அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை, மே இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நமது நாடக மன்றங்கள் எந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புலிவந்தி. புலிவந்தி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து விழுப்புரம் ரூட்டில் போனீங்கன்னா புலிவந்தி என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவராயன்பேட்டை. சஞ்சீவராயன்பேட்டை ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேத்பட்டுலேருந்து அவலூர்பேட்டை போகிற ரூட்டில் செவலாம்படிக்கு முன்னாடியே சஞ்சீவராயன்பேட்டை என்ற இடத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வீரம்பாக்கம் புதூர். வீரம்பாக்கம் புதூர் ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா வந்தவாசி. வந்தவாசி போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. வீரம்பாக்கம் புதூரில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென் மாவனந்தல். தென் மாவனந்தல் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார். செய்யார் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. தென் மாவந்தல் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை மன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் பிடித்தவர்கள் அந்தந்த மன்றத்தை அமைதியான முறையில் சென்று நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது மட்டும் இல்லாமல் நமது ரோஜா நாடக மன்றத்துக்கு புதிய டூரிஸ்ட் வேன் வந்திருக்கிறது. அந்த வேனை நம்ம யூடியூப்பில் பின் பண்ணுற அந்த நமது வேன் எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.
Welcome to Roja Travels. Roja Travels தங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, பத்து மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவட்டா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோணம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில
உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல
வா மொரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பகையில
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல
அந்த எச்சி வாயில எச்சி வச்சும் உச்சு கொட்டையில
சரிஞ்ச மரப்படி சரி பண்ணும் பொழுதுல
ஒத்த நீ ஒரு கை நீட்டையில
கட்டுனவனுக்கு வெக்கத்தை கட்டையில
வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
மல்லிகை வானத்தை அம்புகளோ கண்முட தும்புகளோ அம்பிழி பூநில நாம்புகளோ புஞ்சிரி தும்பிகளோ முல்ல மலர் மணி செண்டுகளோ நென்மணி சுண்டுகளோ தெண்டெடுத்து வண்டுகளோ பொங்கின துண்டுகளோ.